அதனால் தம்பி பாப்பா மட்டும்தான் வந்து சாப்பாடு கொடுக்கணும். அதுக்காக வந்து பருப்பு சாதம் வந்து ஒரு மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். ஏறி மாற்றுறதுன்னு தெரியாமல் விட்டுருந்தோம். அதுக்கப்புறம் அன்றைக்கி தான் மாற்றின உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அன்றைக்கி வந்து மழை வந்து தூறிட்டு
இருந்துச்சு. சரி ஈவினிங்காக ஸ்நாக்ஸ் மாதிரி போட்டு கொடுக்கலான்னு தான் ஐடியாவில் இருந்தேன். சாமி கும்பிட்டு கோவிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்றதுனால அன்றைக்கி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து விரதம்.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, சண்டே அன்னைக்கு வந்து எடுத்த vlog தான். சண்டே அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு அஞ்சரை வரைக்கும் வந்து தூங்கிட்டேன். அதுக்கப்புறமா தான் வந்து எழுந்து வந்து குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டேன். ஆறு மணிக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றிட்டு இருந்தேன். அன்றைக்கி வந்து சஷ்டி, சரி ஓகே நம்ம ஹோரையில் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏற்றினேன். முருகருக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் ஏற்றுவாங்க தெரியும். இது என்ன ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி அன்னைக்கு என்ன ஹோரைலாம் கேட்காதீங்க. அன்னன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழு காலையிலேயே ஹோரை நேரம் தான். அதனால சரி அந்த நேரத்தில் போடலாம் முருகருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அன்னைக்கு நான் லேட்டாகவும் வந்து எழுந்திருந்தேன்னா அதனால வந்து பார்த்திங்கன்னா சரி ஆறு டு ஏழு மணிக்குள்ளே சாமி கும்பிடலான்னு சொல்லி கும்பிட்டுருந்தேன். காலையில் எப்பயும் போல் தோசை, அப்புறம் வந்து அதுக்கு தொட்டுக்கு வந்து சட்னி தான் வந்து பண்ணியிருந்தேன். மதியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சாதம் பால்வடியில் வந்து பண்ணுவாங்க, பருப்பு சாதம் மாதிரி பண்ணிவிடுவாங்க ஒன்றா போட்டு எல்லாத்தையும். ஆனால் அது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை குழம்பு வைக்க வைக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் எதிர் வீட்டில் மரத்துல இருந்து பறிச்சுட்டு வந்திருந்தேன். அது ரொம்ப கொஞ்சமாக தான் இருந்துச்சு. அதை வச்சு சாம்பார் வச்சாலும் வேஸ்ட்டாக தான் ஆகும். ஹஸ்பண்ட் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு இருந்தாங்க. அதனால் தம்பி பாப்பா மட்டும்தான் வந்து சாப்பாடு கொடுக்கணும். அதுக்காக வந்து பருப்பு சாதம் வந்து ஒரு மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். அன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால் வேறு எதுவும் தொட்டுக்கு வந்து செய்யலை. தம்பிக்கு பிடிச்ச இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் இதை கொஞ்சம் கொடுத்தாவே வந்து பார்த்திங்கன்னா தொட்டுக்கிட்டு வந்து சாப்பிட்ருவான். அவன் சாப்பிட மாட்டான், அப்படி இருந்தாலும் நான் தான் வந்து ஊட்டி விடணும். ரெண்டு பேரும் இந்த கார்ட்டூன் பார்த்துட்டு அமைதியாக வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஊட்டி விட்டுட்டு பாப்பா தம்பிலாம் வந்து பார்த்திங்கன்னா குளிக்க வச்சுட்டேன். குளிக்க வச்சுட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங்காக ஒரு அஞ்சு மணிக்கு போல் எங்களுக்கு டீ போட்டு குடிக்கலாம்னு சொல்லிட்டு டீ வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா தம்பிக்கு வந்து கொஞ்சமாக வந்து டீ கொடுத்து, இந்த இது வந்து நாங்கள் வறுக்கின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது வந்து அம்மா வந்து அன்றைக்கி ஊருக்கு போயிருந்தேன்ல, அங்கே வந்து ரோட்டில் வந்து இந்த வண்டிங்களை வச்சு விற்றுட்டு வருவாங்க, வாங்கியிருப்பாங்க போல இருக்கு. எனக்கு வேணாம், நான் சாப்பிட மாட்டேன், இருந்தாலும் வேஸ்ட்டாக தான் ஆகும்னு சொல்லி எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வேணாம் தான் சொன்னேன், அவங்க பேக்லேயே வச்சுட்டாங்க. சரி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் முட்டை ஆட் பண்ணியிருப்பாங்களா என்னன்னு தெரியல. நான் வந்து அன்றைக்கி ஒன்று சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறமா அதுக்கு வந்து முட்டை இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் அதனால் நான் சாப்பிடவே இல்லை, அப்படியே வந்து வச்சுட்டேன். ஆறு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பூஜை வந்து பண்ணியிருந்தேன் வீட்டில். சஷ்டி அன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா மேலே சீலிங்கில் வந்து ஒரு லைட் வந்து எரியாது. அந்த லைட் வந்து அன்றைக்கி போட்டிருந்தோம். அப்படியே நல்லா சாமி ரொம்ப பளிச்சுன்னு இருந்துச்சா, ஒரே என் முகத்தில் ஒரே ஒரு பளிச்சுன்னு வந்து ஒரே பெட்ரூமாஸ் லைட்டாக வந்து எரிச்சு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாமி ஃபோட்டோ பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு வெளிச்சமாக அழகாக வந்து இருந்துச்சு.
அதுக்கப்புறம் ஈவினிங்காக ஆறு மணிக்காக வந்து விளக்கேற்றி பூஜை வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு இந்த பூஜை ரூம் அன்றைக்கி வந்து பார்க்கும்போது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயருக்கு மேலே ஆயிடுச்சு அந்த லைட் வந்து ரிப்பேர் ஆகிட்டு மாற்றவே இல்லை. அது வந்து சீலிங்கில் இருக்கிறது எப்படி மா ஏறி மாற்றுறதுன்னு தெரியாமல் விட்டுருந்தோம். அதுக்கப்புறம் அன்றைக்கி தான் மாற்றின உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அன்றைக்கி வந்து மழை வந்து தூறிட்டு தான் இருந்துச்சு. சனிக்கிழமை சாரி ஞாயிற்றுக்கிழமை வந்து அன்றைக்கி ஈவினிங் எல்லாம் ஒரு மூணு மணிலேருந்து மழை வந்து அப்பப்போ தூரி தூரிட்டு போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கோவிலுக்கு வந்து போக முடியாதோன்னு நினச்சேன். இங்கே ரோட்டில் இருக்கிற கோவிலுக்கு நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன், நீங்களாம் வந்து வர வேணாம்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்புறம் பார்த்தா ஆறு மணிக்கு மேலே வந்து மழையெல்லாம் விட்டுருச்சு. சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஷர்ட்டை மாட்டி கூட்டிகிட்டு வந்து வந்துட்டோம். முருகர் கோவிலுக்கு தான் வந்து போயிருந்தேன். ஆறுமுகம் முருகர் கோவிலுக்கு வந்து போயிட்டு அங்கே வந்து சாமியெல்லாம் சூப்பராக வந்து கும்பிட்டுட்டோம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சதுனால போன அதுக்கு வளர்பிறை சஷ்டி அன்றைக்கி போயிருந்தோம். அவ்வளோ கூட்டம். க்யூவில் நின்று தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் க்யூ நின்றுச்சு. அதுக்கப்புறம் தான் சாமி பார்த்தோம். இந்த டைம் வந்து ஃப்ரீயாக இருந்துச்சு. அப்படியே டைரெக்டாக உள்ளே போயிட்டு உடனே சாமி வந்து கும்பிட்டுட்டு வந்து வந்தாச்சு. வரும்போது அடுத்த வ திங்கக்கிழமையிலேருந்து நம்ம லஞ்ச் பேக் பண்ணுறது வேலை இருக்குன்றதுனால கொஞ்சம் காய்கறி வந்து வாங்கிட்டு வந்து வந்திருந்தேன். வெங்காயமும் தக்காளியும் வந்து வீட்டில் இருந்தது, அதனால் வெங்காயம் தக்காளி வந்து வாங்கலை. கொஞ்சம் காய் மட்டும்தான் வந்து வாங்கிட்டு வந்து வந்திருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து மிளகாய் தூள் வந்து காலி ஆகிடுச்சு. நாங்கள் வந்து இந்த மிளகாய் தனியாக வந்து அரைக்க மா தனித்தனியாக மிளகாய் வந்து தனியாகவும் மிளகாய் பொடி தனியாகவும் கொத்தமல்லி பொடி தனியாகவும் வந்து அரைப்பாங்க. அந்த மாதிரி நாங்கள் அரைக்காமல் ஒரே மிளகாய் குழம்பு மிளகாய் தூள்னு சொல்லிட்டு ஒரு குழம்பு வந்து அரைச்சிருவோம், ஒரு தூள். அதை வச்சு வந்து எல்லா குழம்புக்கும் செய்வோம், சூப்பராக இருக்கும்.
இங்கே தான் திருவண்ணாமலை திருவண்ணாமலை சைடில் எல்லார் வீட்லேயும் இந்த குழம்பு மிளகாய் தூள் தான் வந்து ரெடி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங்காக வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து முந்தின நாள் வந்து வடைக்கு மிக்ஸ் பண்ணி வச்சு வச்சுருந்தேன்ல, அது வந்து பார்த்திங்கன்னா இருந்தது மாவு பேலன்ஸ் அப்படியே இருந்துச்சு. சரி ஈவினிங்காக ஸ்நாக்ஸ் மாதிரி போட்டு கொடுக்கலான்னு தான் ஐடியாவில் இருந்தேன். சாமி கும்பிட்டு கோவிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்றதுனால அன்றைக்கி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து விரதம் தான் இருந்தேன், சாப்பிடவே இல்லை. போயிட்டு வந்து அப்புறமா வந்து செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு போனேன். அதுக்கப்புறம் அங்கே அப்படியே காயெல்லாம் வந்து வாங்கிட்டு வரும்போது வீட்டுக்கு வந்து வரும்போது ஒரு எட்டு மணி போல் ஆயிடுச்சு. சரி ஹஸ்பண்ட் வந்து எட்டு மணிக்கெலாம் வந்து ஆஃபீஸ் போனால் வீட்டுக்கு வந்து வரமாட்டாங்க, ஒன்பது மணிக்கு மேலே ஆகிடும். இந்த ஈவினிக்கு வந்து செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு மேலேயும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன்னா அதை தூக்கி கீழே போடுற மாதிரி தான் ஆகும், நல்லா இருக்காது, கெட்டு போயிடும்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஒரு சூப்பராக அன்றைக்கி ஃபஸ்ட் நாள் செஞ்சிருந்தேன்ல சனிக்கிழமை, அன்றைக்கி விடவே இன்றைக்கி வந்து அந்த வடை வந்து அவ்வளோ ஒரு கிரிப்ஸியாக சூப்பராக வந்து இருந்துச்சு. சைடில் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வந்து அன்றைக்கி தான் வந்து முடிகிற டே, அதனால் வந்து வச்சுட்டு வச்சுட்டு நடுவில் நடுவில் வந்து போயிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஒரு எட்டு மணி போல் தான் வந்து வந்ததே. அதுக்கு முன்னால் என்ன நடந்துச்சுலாம் சொல்லிட்டு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்துட்டு பா நான் இடையில இடையில வந்து பார்த்துட்டு போயிருந்தேன்.
வடையுமே சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து பாப்பா தம்பி வந்து வீட்டுக்கு வந்தவுடனே எட்டு மணிக்கு மேலே ஆகிட்டதுனால பசி வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு சொன்னான். ஃபோன் பார்த்துட்டு தான் உக்காந்துட்ருக்குறான். அதனால் ஃபோன் பார்த்தாவே ஃபோன் டிவி பார்த்தாவே பசிக்குதாம்மான்னு சொல்லிவிடுவான். அப்போ தானே நம்ம வீட்டு ஊட்டி விடுவோம். அதனால் வந்து அந்த மாதிரி சொல்லிவிடுவான். சரின்னு சொல்லிவிட்டு நானும் சாப்பாடு போட்டு தோசை தான் வந்து செய்யலான்னு சொல்லிட்டு பிளானில் இருந்தேன். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மதியம் செஞ்ச அந்த பருப்பு சாதமே வந்து பேலன்ஸ் இருந்தது. அது தம்பி பாப்பாவுக்கு மட்டும் ஊட்டி விட்டுடலாம். தோசை வந்து பார்த்திங்கன்னா செய்யணும், இனிமே தான் வந்து சட்னி செஞ்சு செய்யணுன்றதுனால இது வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துடலாம். அவன் வந்து அப்புறம் பசி தாங்க மாட்டான், அழவ ஆரம்பிச்சிருவான். அதனால் சரி ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு போட்டுட்ருந்தேன். வடை அப்படியே தொட்டுக்கிறதுக்கு கொடுத்தா கடிச்சிட்டே சாப்பிட்ருவான்னு சொல்லிட்டு வடையுமே வந்து எடுத்துக்கிட்டேன். வடை வந்து பார்த்திங்கன்னா செய்யறது ரொம்ப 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 ஈஸி தான். பருப்பு ஊற வச்சுட்டாவே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம எந்த எது இப்போல்லாம் எது செஞ்சாலுமே கொஞ்சம் என்ன சொல்கிறது, சோம்பேறித்தனம் இல்லாமல் வந்து செய்கிறேன். முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு ஓ இது ஊற வச்சு அரைக்கணும், அரைச்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நான் வந்து அவாய்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. கடைக்கு போய் சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் வந்துட்டு வீட்டிலேயே வந்து செஞ்சு சாப்பிட்டுறது. ஃபஸ்ட்டு வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளோ ஒரு கிரிப்ஸியாக சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் இதோட முடியுது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடவே மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.